ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ஸ்வீடன்லேருந்து நார்வே போகிறதுக்காக தொடர் வண்டியை பிடிக்க இந்த ரயில் நிலையத்துக்கு போனேன். நான் ஒரு ஆர்வக்கோளாறு அப்படின்றது உலகம் அறிஞ்ச விஷயமே. இருந்தாலும் காலையில் ஆறு மணிக்கு பிடிக்க வேண்டிய வண்டிக்கு பதிலாக சாயங்காலம் ஆறு மணிக்கு பிடிக்க போன அறிவாளியை பார்த்துருக்கீங்களா? அது நான் தான். வண்டியிலேருந்து விரட்டி விட்டாங்கப்பா. சோகத்தோட இன்னொரு வண்டிக்கான பயணச்சீட்டை வாங்கிட்டு நானும் இன்னும் சில பயணிகளும் ஒரு நடைமேடை நோக்கி போனோம். போறோம் போறோம் போய்கிட்டே இருக்கிறோம். நடக்கிறதும் முடியல, நடைமேடையும் வரல. ஒரு வழியா அவங்க சொன்ன நடைமேடைக்கு வந்தா இந்த வண்டியே இல்லை, உங்க வண்டியே வரல அப்படின்னு திரும்பி போக சொல்லிட்டாங்க. மக்கள்லாம் பயங்கர கடுப்பாயிட்டாங்க. இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் வளரும் நாடுகள் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே நாட்டையே குறை சொல்ல வேண்டியது. ஆனா இந்த மாதிரி வளர்ந்த நாடுகள் நடந்தா பக்க பக்கம் சிரிச்சு அமைதியா இருந்த வேண்டியது. ஒன்பது மணிக்கு கிளம்ப வேண்டிய வண்டி ஒன்பது ஆயிடுச்சு. எந்த தகவலும் வேற இல்ல. நான் போய் அமைதியா ஒரு ஊன் பொதியப்பம் ராஜா கடையில உட்காந்துக்கிட்டேன். <laughs> புரியல, பர்கர் கிங்ல போய் உட்காந்துக்கிட்டேன். காண்ட்ல காத்திருந்த பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் நான்கு நான்கு ஒன்பது இப்போது இந்த நடைமேடையில் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒன்பது மணிக்கு கிளம்ப வேண்டியவ வேண்டியவ ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்தா. வண்டி வந்தவொடனே எல்லாம் கடகடன்னு வண்டிக்குள்ள ஏற ஆரம்பிச்சோம். பயணிகள் பல பேர் கடுப்புல இருந்தாங்க அப்படின்றது அவங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. நான் என்னோட இருக்கையில போய் இருந்த கொஞ்ச நேரத்திலே வண்டி எடுத்துட்டாங்க. இதுக்கு மேல தாமதப்படுத்தினாங்க, தாறுமாறா தாக்கி இருப்பாங்க போல. ஒரு மூன்றரை மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் இந்த கோத்தன்பர்க் அப்படின்ற தொடர் வண்டி நிலையத்துல போய் சேர்ந்தது. அங்க போனா அந்த நிலையமே நிராயுத பாணியா இருக்குதுப்பா, யாருமே இல்ல. என்னடான்னு கேட்டா பதினோரு மணிக்கே மூடிடுவாங்களாம், காலை நாலு மணிக்கு தான் திறப்பாங்களாம். இது என்னடா பாலாஜி சுந்தர சோழனுக்கு வந்த சோதனை, வேற வழியே இல்ல, இங்கேயே உட்கார வேண்டியதான் அப்படின்னு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வெளில உட்காந்துட்டு இருந்தேன். அந்த சோக கதையை அடுத்த குட்டி கதையிலே சொல்றேன்.